A G Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு டெய்லி அதிகமாக யூரின் போகுதேங்க. ஒரு நாளைக்கு ஆறு முறை தான் யூரின் போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜென்ரலாக கேள்விப்பட்டுக்கிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு மட்டுமே ஆறு முறைக்கு மேலே போகுதுங்க. என்னதான் பண்ணுறது? இது ஏன் வருது? முதல்ல பேஷண்ட்ஸ் எல்லா பேருக்கும் வந்து இந்த யூரின் அதிகமாக போகுதே, இதற்கு அடிப்படை காரணம் தான் என்னங்க? இதை ஏதாவது கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து கேட்குறாங்க. அதற்கு என்னதான் பண்ணலாம் அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு எதற்காக அதிகமாக வந்து யூரின் போகுது? சர்க்கரை நோயாளிகளினுடைய அடிப்படையான ஒரு அறிகுறியே அதாங்க. உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்கிறது அப்படின்ற அந்த தத்துவத்தில் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நம்ம உடம்புல நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு குட் கொலஸ்ட்ரால் பேட் கொலஸ்ட்ரால்னு எப்படி கன்வெர்ட் ஆகுதோ அதே போல் குட் குளுக்கோஸ் பேட் குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்புக்குள்ள தயார் பண்ணுது. சரிங்களா? இந்த குட் குளுக்கோஸ் பேட் குளுக்கோஸ் நம்ம உடம்புக்குள்ள பண்ணும் பொழுது இந்த குட் குளுக்கோஸ் குளுக்கோஸை இன்சுலின் எடுத்து கொண்டு போய் எல்லா செல்ஸுக்கும் கொடுத்துருது. இந்த பேட் குளுக்கோஸ் அப்படின்னா என்ன பண்ணும்? இப்போ நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் உள்ள எக்ஸஸாக இருக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்ஸையும் வெளியே அனுப்புறதுக்குன்னு சொல்லிட்டு நமக்கு ரெண்டு மிஷின் இருக்குது. ஒன்று கிட்னி, இன்னொன்று லிவர். அதில் இவங்க இவங்களுடைய பங்களிப்பு மெயினாக அதுதான். அதில் குறிப்பாக கிட்னி. ஏன்னா லிவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் உள்ள சத்துக்களை அந்த vitamin A, vitamin B, vitamin சின்னு என்னென்னலாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் எல்லா இடத்துக்கும் கொடுக்குறத பண்ணுவார். இவர் எக்ஸஸாக வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்னிக்கு அனுப்பிடுவார், இதை வெளியே தள்ளி விட்டுருப்பா அப்படின்னு. அதனால தான் நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க, விருந்தும் மருந்தும் மூணு நாள் தான். பிரியாணி சாப்பிட்டா கூட மூணு நாள் மட்டும் நல்லா தரமாக சாப்பிட்ருங்க, அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து கேட்கக்கூடாது, உங்கள் உடம்பு வந்து கேட்கக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் பிரியாணி சாப்பிடணும் போல தோணுதுன்னு சொல்லி உங்கள் நாக்கு கேட்கக்கூடாது. அப்படின்னா நீங்கள் சரியாக சாப்பிடணும்னு அர்த்தம். அப்படி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டா உங்கள் நாக்கு கேட்காது அந்த சுவையை. அப்படி ஃபுல்ஃபில்லாக நீங்கள் கொடுத்துட்டா அதை முழுமையாக பயன்படுத்திக்கிறோம். ஆனால் ஒரே உணவுகளை மீண்டும் மீண்டும் அடுத்த நாள் அடுத்த நாள்னு எடுக்கப்படும் பொழுது அது எக்ஸஸாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு என்ன பண்ணும்னா வெளியில தான் அனுப்பும், வெளியில தான் அனுப்பும். அதனால தான் நிறைய பேர் கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க ரெகுலராக. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் டேப்லெட் நிப்பாட்டணும்னு ஒரு மூணு மாதத்தில் பார்த்தா திரும்பவும் கால்சியம் டெஃபிஷியன்சின்னு வந்துடுது. பல வருஷ கணக்கில் எடுத்தவங்களுக்கு கூட என்னாச்சு, ஏன் எல்லாமே அது மூணு நாள் தானே. மூணு நாளைக்கு மேலே எக்ஸஸாக நீங்கள் கால்சியத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அது என்ன பண்ணுன்னா ஒரு பக்கம் யூரின்ல வியர்வை கழிவுகளில் கால்சியத்தை வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையும் நடந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அது மாதிரி இந்த பேட் குளுக்கோஸ் அப்படின்றது நம்ம உடம்புக்குள்ள அதிகமாக வந்து ஏற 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 நம்மளுடைய சிறுநீரகமானது அதை வெளியேற்றக்கூடிய பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்.
அப்போ தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக யூரின் போகும். அந்த யூரினில் போய் செக் பண்ணால் குளுக்கோஸ் போகுது. யூரினில் குளுக்கோஸ் போகுதுங்க, இது மிகப்பெரிய தவறு. உடனடியாக நம்ம வந்து ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம்னா அதை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு மெடிசன் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அங்கே தான் பிரச்சனை. யூரினில் இருக்கிறது எக்ஸஸ் குளுக்கோஸ் தான். அப்போ எக்ஸஸ் குளுக்கோஸ் வெளியே போய்கிட்டு அது வந்து பேட் குளுக்கோஸ் வெளியே போய்கிட்டு இருக்கு. அதனால் நம்மளுடைய சிஸ்டம் அப்படிதான். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் உள்ள நல்லவைகளை பயன்படுத்தி கழிவுகளை வெளியேற்றுறது தான் இதோட வேலையே. அதனால தான் அந்த ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட் குளுக்கோஸை வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கு. சரி, இதுக்கு என்னதாங்க பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் முதல்ல பேட் குளுக்கோஸ் தயார் பண்ணுறதை நிறுத்துங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சுருக்கீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு சோப்பு கம்பெனி வச்சுக்கிறீங்க. அந்த சோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ யூஎஸ்க்கு நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க. எக்ஸ்போர்ட் பண்ணும்பொழுது எப்படி இருக்கும் அதோட குவாலிட்டி அங்கே செக் பண்ணி இந்த குவாலிட்டி சரியில்லைன்னா உங்களுக்கு திரும்பவும் நீங்கள் ரிட்டர்ன் வரும். ரிட்டர்ன் வந்தால் உங்களுக்கு பல லட்சங்கள் லாஸு, பல கோடி லாஸு, கரெக்டுங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவ்வளோ குவாலிட்டியாக தயார் பண்ணுவீங்க. அந்த குவாலிட்டி செக்கரை எத்தனை பேர் போட்டிருப்பீங்க? அதில் பேக்கிங்லேருந்து, லேபிள்லேருந்து, கலர்லேருந்து, உள்ள குவாலிட்டியிலேருந்து, சைஸ்லேருந்து, வெயிட்லேருந்து எல்லாத்துலேயும் அவ்வளவு செக் பண்ணி ப்ராப்பராக போனாதான்ப்பா இது வந்து அந்த நாட்டுக்குள்ளே போக முடியும். இல்லைன்னா அங்கேருந்து திரும்பி வந்துடும். கரெக்டுங்களா? உடம்பு அப்புறம் சும்மாவா? ஒரு பொருள் நீங்கள் தயார் பண்ணுற இதுக்கே நீங்கள் இவ்வளோ குவாலிட்டி பார்க்குறீங்கன்னா உடம்பு சும்மாவா? அவ்வளோதாங்க. அந்த குவாலிட்டி இருந்தால் தாங்க உடம்புக்குள்ளே ஒவ்வொரு செல்ஸுக்குள்ளேயும் எடுத்துக்கிறோம். இந்த குவாலிட்டி இல்லைன்னா ரிட்டர்ன் அனுப்ப தான் செய்யும். ரிட்டர்ன் உங்களுக்கு வாய் வழி அனுப்புமா? அனுப்புது இல்லையா? ஏன்னா அப்படி நம்ம சிஸ்டம் அப்படி. அதனால தான் என்ன பண்ணோம்னா இதை பூரா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்கிரியேட்டரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்புக்குள்ள ஒரு சிஸ்டம் இருக்குது. இந்த சிஸ்டம் மூலமாக வெளியேற்றுங்க. அதனால தான் எக்ஸஸாக யூரின் போகிறது. இது நைட்டு நேரத்தில் அதிகமாக போகுதுங்க. நிச்சயமாக நைட் நேரத்தில் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு கல்லீரலும் சிறுநீரகமும் அதிகப்படியாக ஒர்க் பண்ணுற நேரம் அதுதான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூரின் போகிறது, காலையில் எழுந்த உடனே வந்து மோஷன் போகிறது, சரிங்களா? இப்படி பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு நைட்டில் தான் அந்த கிளீனிங் ஒர்க் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதான் விஷயம். அப்போ நம்ம என்ன தாங்க பண்ணணும்? என்ன பண்ணணும்னா தயாரிக்கிற பொருளை குவாலிட்டியாக தயாரிங்க, அவ்வளோதான். ஓகே, நீங்கள் குளுக்கோஸ், இந்த குளுக்கோஸை வந்து நல்ல குளுக்கோஸ் மட்டுமே நீங்கள் உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா எக்ஸஸாக போகாது, நம்ம உடம்புக்குள்ளே பயன்படுத்த ஆரம்பிக்கும். இன்சுலின் பற்றாக்குறை இருக்குது, அதனால நல்ல குளுக்கோஸ் இன்னும் நல்ல குளுக்கோஸும் வெளியே போகுது. நல்ல குளுக்கோஸ் வெளியே போகாது, நல்ல குளுக்கோஸ் உள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஆமாம். அடுத்து அடுத்து இன்சுலின் வர்றதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எடுத்து கொண்டு போய் திரும்பவும் கொடுக்க ஆரம்பிக்கும். ரொம்ப சிம்பிள். அதனால் ஒரு பக்கம் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு முழுமையாக நல்ல குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகிற மாதிரி சாப்பிடணும். அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. நம்மளுடைய பதிவுகளில் நிறைய விஷயம் கொடுத்துருவோம். என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, இப்படிலாம் நிறைய பட்டியல்களை நம்ம வந்து பதிவுகளில் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். அதை கேட்டு அதை பயன்படுத்தி பயனடைஞ்சு நல்ல குளுக்கோஸை உற்பத்தி பண்ணுங்க. சாப்பிடும் பொழுது வந்து உங்களுடைய கவனம் முழுவதும் சாப்பாட்டின் மீது இருக்கட்டும்.
சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா சாப்பிட்டதுக்கு தக்கன உழைப்பு உங்களுக்கு இருக்கட்டும். சாப்பிட்டு செரிமானம் ஆகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். ரெண்டு மணி நேரத்துக்கு நீங்கள் எந்த ஒரு ஸ்நாக்ஸும் உள்ளே கொடுக்கக்கூடாது. அரைச்ச மிஷின் க்ளீன் பண்ணி வெளியேற வரைக்கும் நல்ல குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடணும்னா, சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டு சாப்பிடும் பொழுது, சாப்பிட்டு முடிஞ்ச உடனே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறோம், எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் உள்ளே போகுது, தவிர்த்துருங்க. இதெல்லாம் நல்ல குளுக்கோஸாக இல்லாமல் பேட் குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கும், தவிர்த்துருங்க. ஆமாம், பசித்து புசி, பசித்து சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கான உழைப்பு கொடுத்துருங்க, பெட்டர். அப்போ நல்ல குளுக்கோஸ் மட்டும் உள்ளே சுற்ற ஆரம்பிச்சிடும். நம்ம உடம்புக்கு நல்ல பலமாக எனர்ஜியாக இருக்கும். எக்ஸஸாக யூரின் போகிறது அப்போ தாங்க ஸ்டாப் ஆகும். நீங்கள் அப்படி இல்லைன்னா எக்ஸஸாக யூரின் போகுதுன்னு சொல்லி நீங்கள் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்டு மருத்துவரை பார்த்து நல்ல மாத்திரையாக வாங்கி சாப்பிடணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த யூரினை மட்டும் நிப்பாட்டுங்க சார், யூரின் அதிகமாக போகுது சார் அப்படின்றோம். அது எக்ஸஸாக இருக்கிறத வெளியேற்ற தான் செய்யும். நீங்கள் என்ன மாத்திரைகள் சாப்பிட்டாலும் கட்டுப்படாது. என்ன ஆறு டைம் போனது நாலு டைம் போகும், அவ்வளோதான். கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். ஆனால் போகும், அனுப்பிவிடும். அது அனுப்பிவிடாமல் இருக்காது, நம்மளோட சிஸ்டம் அதுதான். ஓகேங்களா? ஆமாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுடைய உடம்புக்குள்ளே நல்ல குளுக்கோஸை உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயங்களை நீங்கள் பயன்படுத்துங்க. ஓகே, அது நம்மளுடைய பதிவுகள் நிறைய இருக்குது. அதை பார்த்து பயன்படுத்தி ஆரோக்கியம் அடைய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோல் இன்னும் நல்ல சிறப்பான இந்த டயபெட்டிக்லேருந்து வெளியே வருவதற்கான, எளிமையாக வெளியே வருவதற்கான நிறைய விஷயங்களை நம்முடைய சேனலில் நிறைய வந்து பேசியிருக்கிறோம். அதை பார்த்து பயனடைந்து மற்றவர்களுக்கும் அதை பகிர்ந்து ஆரோக்கியமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம்.